மின்சாரமே இல்லாம ஆணி அடிக்கக்கூடிய இந்த டூலை நீங்க நம்ம கிட்ட வெறும் நானூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கே வாங்கிக்கலாம். இந்த டூலை பயன்படுத்தி உங்க வீட்டுல உள்ள ஆல்பத்தையும் தொங்க விட்டுக்கலாம், பைப்ல மாற்ற கிளிப்லையும் ஆணி அடிக்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி இரும்புலையும் ஒரே செகண்ட்ல ஆணி அடிச்சிடலாம். இப்போ இந்த டூல் எப்படி வேலை செய்யுது, இந்த டூலை நாம எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கறத நேரடியா ஒரு செய்முறை மூலமாவே பாத்துடலாம். இந்த டூலை பயன்படுத்தி ஆணி அடிக்கிறது பாத்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். இதுக்காகவே தயாரிக்கப்பட்ட இந்த ஆணியை எடுத்து இந்த டூலோட முன் பகுதியில இந்த மாதிரி மாட்டிட்டு நாம எதுல ஆணி அடிக்க போறோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு கிளிக் பண்ணா போதும், ஆணி இந்த மாதிரி பெர்ஃபெக்ட்டா அடிச்சிடும். அதே மாதிரி நாம ஆணி அடிச்சதும் இந்த ஆணியோட பின் பகுதியில இருக்கிற இந்த பிளாஸ்டிக் பாத்தீங்கன்னா இந்த டூலோட முன் பகுதியில உள்ள அந்த மாதிரி இருக்கும். இதை வெளியில எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு அழுத்த அழுத்துனீங்கன்னா வெளியில வந்துடும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம், நம்ம ஆணி அடிக்கும்போது ஆணி இந்த மாதிரி முழுமையா உள்ள போயிட்டுனா இந்த ஆல்பத்தை எப்படி நம்மளால தொங்க விட முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இதுக்காக தான் பாத்தீங்கன்னா இந்த டூல்ல இருந்து ஆணி வெளியில வரக்கூடிய ஸ்பீடை கட்டுப்படுத்துறதுக்காக இதுக்குள்ள மொத்தம் அஞ்சு கியர் வச்சிருக்காங்க. இதனால நாம எந்த பயன்பாட்டுக்காக ஆணி அடிக்க போறோமோ அந்த பயன்பாட்டை பொறுத்து இதுக்குள்ள இருக்கக்கூடிய கியரை நாம கூட்டி குறைச்சிக்கலாம். இப்போ இந்த டூலுக்குள்ள இருக்கக்கூடிய கியரை நாம எப்படி மாத்தலாம் அப்படிங்கிறத பாத்துடலாம். இது பாத்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள் தான். இந்த டூலோட முன் பகுதியில கருப்பு கலர்ல இருக்கிற இந்த செட்டப்பை ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல திருக்குனீங்கன்னா இந்த மாதிரி கலண்டுரும். அதுக்கப்புறம் இதை பிடிச்சி இழுத்தீங்கன்னா இந்த கியர் செட்டப் நம்ம கைக்கு வந்துடும். இதுல இருக்கிற இந்த நாலு ஸ்க்ரூ தான் பாத்தீங்கன்னா கியரை மாத்துறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கும்.